அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய முரண்பாட்டான சில நிகழ்வுகளில் மார்க்கம் குறித்த, கடவுள் குறித்த ஒரு சில காரியங்களைத்தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். மனிதர்கள் என்றைக்குமே முரண்பாட்டான ஒன்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்பத்தினுடைய வியாபாரத்தினுடைய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, சொன்ன சொல் தவறாமல் இருப்பதைத்தான் எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு பொருளினுடைய விலையை ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார், வியாபாரம் செய்கிறார், கன நேரத்தில் மாறுகிறார், அந்த பொருளினுடைய விலையை உயர்த்தி பேசுகிறார்னா இது முரண்பாடும்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது, விலைவாசி ஏறலாம் குறையலாம், பேசிக்கிட்டே இருக்கிறார், திடீர்னு அந்த பொருளுடைய விலையை உடனே ஏற்றுகிறார் அப்படின்னா அவர் முரண்படுகிறார். இதை எந்த ஒரு நபரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கணவன் மனைவி தங்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்கு அவர்களே முரண்பட்டு நடக்கிறார்கள். ஒரு காரியத்தை சரின்னு சொல்றாங்க, அங்கன வச்ச வேண்டாங்கிறாங்க அப்படின்னா இதை எந்த ஒரு கணவன் மனைவியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே முரண்பாடு இருக்கக்கூடிய காரியத்தை மனிதர்கள் ஏற்க மாட்டார்கள் என்பதை புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் மார்க்கம் ரீதியாக, கடவுள் ரீதியாக முரண் முரண்படக்கூடிய ஒரு தத்துவத்தை உலகமே அங்கீகரிப்பது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு தத்துவம் தான் எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு இஸ்லாமும் சரிதான், இந்து மதமும் சரிதான், கிறிஸ்துவ மதமும் சரிதான், இன்னும் எனக்கு என்னென்ன தெரியுமோ தெரியாதோ, எத்தனை உலகத்துல மதங்கள் இருக்குதோ எல்லா மதமும் சரிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மதமும் இருக்கட்டும், மக்கள் தங்கள் விரும்பிய மதத்தை கடைபிடிக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா சுதந்திரம் இருக்குங்கிறது தப்பு கிடையாது. எல்லா மதமும் சரிதாங்கிறது இருக்குல்ல, இது தவறான ஒரு வார்த்தை. இது தன்னையும் மடையனாக்கி மக்களையும் மடையனாக்கக்கூடிய ஒரு கருத்து.
உண்மையில் எல்லா மதமும் சரியாக இருக்காது, ஏதோ ஒன்றுதான் சரியா இருக்கும். அல்லது மதமே தப்புன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். நார்த்திகர்கள் போயிருக்கிறாங்க, மதமே தப்பு, யானைக்கு மதம் பிடிச்சா அது காடு அழியும், மனிதனுக்கு மதம் பிடித்தால் அது நாடு அழியும், உலகம் அழியும் என்பார்கள். மதமே தப்புனாவது சொல்லிட்டு போயிடலாம். அல்லது நான் ஒரு மதத்தை ஏற்றிருக்கிறேன், அந்த மதம் தான் சரி அப்படின்னு சொல்லலாம். இதனால இன்னொரு மதத்தை எதிர்த்ததாகாது. ஒரு கட்சியில் இருக்கிறனால இன்னொரு கட்சி எதிர்த்ததாகாது. நான் ஒரு குடும்பத்தில் வசிப்பதனால் மற்ற குடும்பத்தை எதிர்த்ததாகாது. நான் ஒரு மதத்தில் வாழ்வதனால் மற்ற மதத்தை எதிர்த்தவர்களாக நான் மாற மாட்டேன். இதை சொல்லுவதற்கு பல மக்களுக்கு தயக்கம். ஒரு மார்க்கத்தில் ஒரு மதத்தை கடைபிடிப்பார்கள், ஆனால் எல்லா மதமும் சம்மதம் அப்படிம்பாங்க. பிரபலியமா இந்த கருத்தை யார் பேசுவார்கள்னா, மக்களினுடைய ஆதரவை பெற வேண்டும் என்ற இடத்தில் உள்ள ஒரு சினிமா நடிகனோ அல்லது ஒரு அரசியல் தலைவனோ பேசுவார்கள். இந்த ரெண்டுமே இல்லைன்னு வைங்க, அவங்க அப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா எனக்கு என் மதம் தான் உயர்வானது, நான் அதை கடைபிடிக்கிறேன், அதுல சத்திய கருத்து இருக்கு, நான் அதை புரிந்து வைத்திருக்கிறேன், அவர் தம் பாதையில போவார். ஒரு ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்துவனோ அந்த பாதையில போய்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் சரியான பாதையில் பயணிக்கிறாரோ தப்பான பாதையில் பயணிக்கிறாரோ, பாதையில உறுதியா இருக்கிறார். முதலில் நாம் எதை பயணிக்கிறோமோ எப்படி நடந்து கொள்கிறோமோ அதுல ஒரு தெளிவான உறுதியான மனநிலை என்பது இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை பல அரசியல் தலைவர்கள் சொல்லுவார்கள், சினிமா நடிகர்கள் சொல்லுவார்கள், மக்கள் ஆதரவு பெறணும். ஒரே ஒரு மதத்தை சார்ந்தவனாக நான் பார்க்கப்படுவேனே ஆனால் மற்ற மதத்துக்காரன் என் படத்தை பார்க்க மாட்டான், மற்ற மதத்துக்காரன் எனக்கு ஓட்டு போட மாட்டான். அதனால இந்த வார்த்தையை ஒரு வியாபார வார்த்தையாக மாற்றி விட்டார்கள். இஸ்லாம் இந்த கருத்தை எப்படி பார்க்கிறது அப்படின்னா, இந்த கருத்து பொய்யுங்குது, இது யாருமே இப்படி நடக்க முடியாது, நயவஞ்சகன் வேணா அப்படி நடப்பான். ஒரு மார்க்கத்தில் தீவிரமாக கடைபிடிக்கக்கூடியவன் இப்படி வாழ முடியாது. ஒரு இந்துவாலையும் இப்படி வாழ முடியாது, ஒரு கிறிஸ்தவனாலையும் அப்படி வாழ முடியாது, ஒரு முஸ்லிமாலையும் வாழ முடியாது, அப்படி வாழவும் கூடாது. இஸ்லாம் முன்மொழியக்கூடிய தத்துவம் என்னவென்றால், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், எனக்கு என் மார்க்கம், உங்களுக்கு உங்கள் மார்க்கம். நீங்க ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கிறீங்க, அது சரி நினைக்கிறீங்கன்னா அதுதான் சரி, உங்க பாதையில நீங்க போங்க. நான் ஒரு மார்க்கத்தை கடைபிடிக்கிறேன், அதை சரி என்று நினைக்கிறேன், இதுதான் சரி, நான் என் பாதையில போக என்ன விட்டுருங்க. அவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய பாதை தான் சரியானது, நீங்க உங்க பாதையில பயணிங்க என்ற மத சுதந்திரத்தை, வழிபாட்டு சுதந்திரத்தை இஸ்லாம் இதில் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் எம்மதமும் சம்மதம் என்பது ஒரு முரண்பாடான தத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன அதுல முரண்பாடு இருக்குங்கிற கொஞ்சம் ஆழமா நீங்க சிந்திச்சு பாருங்க. எல்லா மதமும் ஒரு கருத்தை சொல்வது கிடையாது. ஒரு யதார்த்தமா ஒரு கருத்து இருக்கும். தர்மம் செய்யுங்கள், நல்லது செய்யுங்கள், கடவுள் பார்க்கிறார், கடவுள் உங்களை தண்டிப்பார், கடவுள் விசாரணைக்கு பதில் சொல்லணும், எல்லா மதமும் இதை பேசும். தத்துவம் என்று வரும்போது எல்லா மதமும் ஒன்னா சொல்றது இல்லை. இப்ப உலகத்தில் மற்ற மற்ற மதங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மதங்களும் இருக்கிறது. கடவுள் ஒன்றல்ல, பத்து நூறு ஐம்பது ஆயிரம் என்றெல்லாம் கடவுள் எண்ணிக்கை என்று சொல்லுகிற மதம் இருக்கிறது.
இஸ்லாம் எல்லா மதத்துக்கும் விரோதமாக எதிராக ஒரு கருத்தை சொல்கிறது இல்லை. கடவுளுங்கிற ஒருத்தன் தான், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வங்கிறது இந்த தமிழகத்துல திராவிட மொழியில ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மொழிந்தார்கள். இஸ்லாத்தின் தத்துவமே அதுதான். குலமும் ஒன்றுதான், தேவனும் ஒன்றுதான், நம்மை படைத்தவன் ஒன்றுதான், மனித குலம் அத்தனை பேரும் ஒரே அணியில் நிற்க வேண்டியவர்கள் தான் என்று உலகத்திற்கு ஒரு வித்தியாசமான தத்துவத்தை கருத்தை முன்மொழிந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இது வெறும் கடவுள் நம்பிக்கையோடு நின்று விடாது. அடுத்தடுத்த நம்பிக்கைகளை நீங்க பார்க்கலாம். மறுமை, மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை நீங்க பாருங்கள். இஸ்லாம் சொல்லுகிறது வித்தியாசமா சொல்லுது. மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கைக்காகத்தான் நீங்க உலகத்திலே வாழ்றீங்கன்னு ஒரு தத்துவத்தை இஸ்லாம் சொல்லுது. மற்ற மார்க்கங்களோ மதங்களோ மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அது பாட்டுக்கு வர்ற வர நேரத்தை வரட்டும், நீ முதல்ல உலகத்தை கவனி அப்படின்னு அந்த மார்க்க மதங்கள் பேசும். ரெண்டும் எப்படி ஒன்னா இருக்கும்? ஒருத்தன் செத்துட்டாம்னா அவன் செத்துட்டான்னு சொல்லணும். செத்துட்டான் ஆனா உயிரோடு இருக்கிறான்னா அதுல முரண்பாடு இருக்கு. இதை அறிவார்ந்த தத்துவம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படியான ஒரு நிகழ்வு தான் நீங்க இன்னைக்கு இந்தியாவினுடைய சூழ்நிலையில பார்க்கலாம். எல்லா மதத்தினுடைய கலாச்சாரத்தையும் வழிபாட்டையும் ஒருவர் ஏற்பார், கடைபிடிப்பார். இவர்தான் நல்ல இந்தியர்னு போற்றப்படுவார். உதாரணத்துக்கு ஒரு இஸ்லாமியர் என்ன செய்யறாரு? பெருநாள் தினத்துக்கு பள்ளிக்கு போறார், பொங்கல் தினத்துல பொங்கல் கொண்டாடுறார், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சர்ச்சுக்கு போறாரு. அந்த தேவாலயத்தில் உள்ள மக்களை எல்லாம் பார்த்து அதற்கான பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களோடு வழிபாட்டில் ஈடுபடுகிறார். தீபாவளி அன்னைக்கு வராரு, தீபாவளி மக்களோடு சேர்ந்து அந்த மக்களோடு கொண்டாடுகிறார். பெரியார் பிறந்தநாள் வருது, அவர் தான் நல்லவர், அவர் இல்லைன்னா சமுதாயம் முன்னேறி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த தத்துவம் என்ன பார்க்கறாங்கன்னு, இதுதான் அமைதிக்கான வழிவகை செய்யும். இது முட்டாள்தனமான தத்துவம். நான் ஒரு மார்க்கத்தில் இருக்கிறேன், என் மார்க்கத்தில் ரம்ஜான் என்ற ஒரு பெருநாள் தினம் இருக்கிறது, நான் அதை கொண்டாடுகிறேன். தீபாவளி நான் கொண்டாட மாட்டேன், ஏன்னா என் கருத்துக்கு தத்துவத்துக்கு விரோதம், நான் கொண்டாட மாட்டேன். பொங்கலை நான் கொண்டாட மாட்டேன், ஏனென்றால் என் தத்துவத்துக்கு விரோதம். சூரியன் கடவுளாக்கப்படுகிறது, மாடு கடவுளாக்கப்படுகிறது, உழவன் கடவுளாக்கப்படுகிறான். எனக்கு அல்லான்ற ஒரு கடவுள் தான் உண்டு. இதெல்லாம் படைப்பு, ஆனால் ஒரு நாளும் இது கடவுளாகாது. எனவே இந்த தத்துவத்தை நான் மறுக்கிறேன். கிறிஸ்துமஸ் என்ற ஒரு விழா கொண்டாடப்படுகிறது, அந்த விழா என் தத்துவத்துக்கு விரோதமானது. ஆனால் என் தத்துவத்துக்கு விரோதம் என்பதனால் யாரையும் நான் நோவினைப்படுத்துறது கிடையாது. நீ ஒரு ரூட்டை போய்கிட்டே இரு, உன்னை யாரு தடுப்பா? இந்த நாட்டில் இந்த உலகத்தில் யாரும் எந்த மதத்தையும் கடைபிடிக்கலாம். திருக்குரானிலே அல்லாஹ் சொல்கிறான், லா இக்ராஹ ஃபித்தீன். இஸ்லாத்துல என்ன கிடையாது? நிர்பந்தமே கிடையாது. இருக்கிறவன் இரி, போறவன் போ.
போறவன் நீ பயப்பட வேண்டாம், நீ தைரியமா வாழ்ந்துக்க. மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையில இறைவன் உன்ட்ட விசாரிப்பார். இறைவனுடைய பிடியில நீ அகப்படுவ, தப்பிக்க வழி இருந்தா நீ தப்பிச்சுக்க. இந்த தத்துவத்தை மொழிவதை தாண்டி யாரையும் கையை பிடிச்சி இஸ்லாம் இழுப்பது கிடையாது. அப்ப இதுதான் ஒரு அறிவார்ந்த தத்துவம், அறிவார்ந்த ஒரு வாதம், அறிவார்ந்த ஒரு பாதை என்று இந்த மார்க்கம் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. ஏன் நம்ம இதை இப்போ பதிய வைக்கிறோம்னு கேட்டா, கடந்த இரண்டு தினங்கள் இன்றைக்கு காணும் பொங்கல் உழவர் திருநாள் என்று மக்களால் பொங்கல் தினம் கொண்டாடப்படுகிறது. இது ஒரு காலத்தில் தமிழர்கள் கலாச்சாரமாக இருந்தது உண்மை, அது மாற்றமே இல்லை. தமிழன்னு பேசக்கூடியவங்களை இந்த கலாச்சாரத்திற்கு வழிவகை செய்திருக்க வேண்டும். ஆனா தமிழர் கலாச்சாரம் என்றைக்கு ஒரு மத கலாச்சாரமா மாறுச்சுன்னு பாருங்க. என்றைக்குமே இந்தியாவில் வாழக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியரும் சுதந்திர தினம் இந்துக்களுக்குன்னு யாரும் சொன்னதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் சுதந்திர தினம் அன்னைக்கு பள்ளிவாசல்களில் கொடியேற்றுகிற நிகழ்வு நடைபெறுகிறது. சுதந்திர தினத்தை அன்னைக்கு இரத்த தான முகாமோ ஏதோ ஒரு காரியத்தை நடத்தி அதன் மூலமாக நாட்டுக்கு எங்களால் முடிந்த தங்களால் முடிந்த இறையாண்மையை வெளிப்படுத்தக்கூடிய மக்கள் இந்தியா முழுக்க முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. சுதந்திர தினத்தை என்னவோ பார்க்கல, ஒரு மதமா பார்க்கல. குடியரசு தினத்தை யாரும் என்ன பார்க்கறது இல்ல, ஒரு மதமாக பார்ப்பதில்லை. ஆனால் எப்படி இந்த பொங்கல் தமிழர் திருநாள், ஒரு இனத்தின் திருநாள் மதமாக பார்க்கப்படுகிறது என்றால், சூரியன் கடவுளாக்கப்படும் போது, மாடு கடவுளாக்கப்படும் போது, முதல் நாள் சூரியனை வழிபடுவார்கள், பொங்கல் இடுவார்கள். உண்மையிலே இந்த பொங்கல் கலாச்சாரம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு போகம் விளைக்கப்பட்டது. ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, நெல்லை அறுவடை செய்வதற்காக வருவார்கள், வருஷத்துக்கு ஒருக்கதான். அதான் தை அன்றைக்கு, தை முதல் நாள் அன்றைக்கு அதை அறுத்து பலியிடுவார், அதை அதை அறுப்பாங்க, அதாவது அறுவடை செய்வார்கள். நெற்க நெல்லை எடுத்து தனக்கான உணவாக அதை மாற்றிக் கொள்வார்கள். இப்படி ஒரு நிலை இருந்துச்சு. இப்ப வருஷத்துக்கு ஒண்ணு கிடையாது, வருஷத்துக்கு மூணு போகம் விளைகிறது. காலம் வளர்ந்துருச்சு, நிறைய கெமிக்கலோ மற்ற மற்ற விஷயத்தை வேக வேகமாக மனிதன் உணவை உற்பத்தி செய்ய வேண்டிய இடத்துக்கு வரான். நாளைக்கு இன்னொரு பத்தொன்பது வருஷம் ஆச்சுன்னா மாசம் மாசம் ஒரு வாட்டி கா முத நாள் நெல்லை போடுவோம், அடுத்த நாள் அறுவடை செஞ்சுட்டு போனாலும் ஒரு வேளை அப்படி ஒரு காலம் வளரலாம், நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரலாம். அப்ப வருஷத்துக்கு ஒரு முறை என்று அறுவடை செய்த காலம் உண்டு. அதனால தான் அந்த தை பிறந்தால் வெளி பிறப்பும் பிறக்கும்பாங்க. அது வாழ்க்கை வழியே கிடையாது. அது உண்மையான அறிவுரை என்னன்னு கேட்டா, விவசாயத்துக்கு எல்லா இடத்துக்கும் அறுவடை, அதாவது நெல்லை பயிரிட்டு விடுவார்கள், அது எல்லா இடத்துலயும் விளைஞ்சு கிடக்கும். வரப்புன்னு ஒரு இடம் தான் இருக்கும். அறுத்துட்டாங்கன்னு வைங்க, அடுத்த நாள் அது என்னவா மாறிடுச்சு, சாதாரண தரையா மாறிடுச்சு. இப்படித்தான் போடணும் இல்லை, தை பிறந்துருச்சுல இப்படி கூட போகலாம். இதான் அதுக்கான அர்த்தமே. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னா தை மாசம் வரட்டும் வாழ்க்கை முன்னேறும் அப்படி கிடையாது. அப்படி தமிழர்கள் சொல்லி தரல. என்ன அர்த்தத்துல சொன்னாங்கன்னா, வரப்புன்னு ஒரு ரூட் இருக்கும், ரெண்டு பக்கமும் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இறங்கி அதுல நடக்க முடியாது. அறுத்துட்டாங்க அப்படின்னா, நெல்லெல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னா, இப்ப அந்த நிலம் எப்படி ஆயிடுச்சு? வெறும் தரையா மாறிடுச்சு. இறங்கி இந்த ரூட்ல இப்படி நடந்து போயிடலாம், குறுக்கு வழி இது, இப்படி போயிடலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் இப்படிதான் சொன்னாங்க. இதை எப்படி மாத்திட்டாங்க? அதை கூட உன் வாழ்க்கைக்கான தத்துவம் சகுனம் மாதிரி மாத்தி விட்டார்கள். அப்போ ஒரு காலத்தில் இது அறிவார்ந்த கருத்தா கடைபிடிக்கப்பட்டது. அதை யாரும் கடைபிடிச்சா தப்பெல்லாம் கிடையாது, யாருனாலும் கடைபிடிக்கலாம், முஸ்லீம் கடைபிடிக்கலாம். ஏன்பா நீ கொண்டாடுற? நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன், எனக்கு இன்னைக்கு தான் அறுவடை, எனக்கு இன்னைக்கு பெருநாள் மாறல இது, அப்ப நான் இன்னைக்கு வந்து இன்றைய நாளை நான் கொண்டாடுறேன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. காலம் மாறி மூன்று போகமாக மாறும்போது இதுல என்ன இல்லை, அந்த தத்துவம் என்பது உடைந்து விட்டது. அதை தாண்டி இதுல ஒரு மத சாயல் என்பது பூசப்படுகிறது. கடவுளுக்கு இங்க அவசியமே இல்லையே, எல்லாரும் அவங்கவுங்க கடவுளை வணங்குறாங்க, கடவுளுக்கு நன்றி செலுத்துவதோடு முடிந்து விட்டது. சூரியனை வழிபடுவதும் இரண்டாம் நாள், இந்த மாடு இல்லைன்னு வைங்க, விவசாயம் கிடையாது. ஒரு காலத்துல மாடு இருந்துச்சு, இன்னைக்கு டிராக்டர்லாம் வந்திருக்குது. அப்ப தத்துவம் அடிபடுதா இல்லையா? உழவர்களால் உழவர்களை என்னைக்குமே வந்து என்ன இஸ்லாம் தரம் தாழ்த்துவது கிடையாது. அவர்கள் வழிபட வேண்டியவர்களா தான் கேள்வி. உழவர்கள் முக்கியமானவர்கள். உழவர்களால தான் இன்னைக்கு உலகத்துக்கு உணவு வந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால், அதுல மாற்றம் இல்லை. அப்ப உழவர்கள் மதிக்கப்படணும். உண்மையில என்ன செய்யணும் உழவர்களுக்கு? அந்த அவர்களுக்கு வந்து என்னன்னா பாதுகாப்பை, வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும். யாரெல்லாம் விவசாயம் இருக்க எல்லாத்துக்கும் வீடு உறுதி, எல்லாருடைய கடன் தள்ளுபடி ஆயிரும், எல்லாரும் நிம்மதியா வாழலாம், எல்லார் பிள்ளைக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறோம், நீ படிக்க மட்டும் வை, கவர்மெண்ட் வேலை நம்ம கொடுக்குறோம், இப்படிலாம் சொன்னா உழவனுடைய வாழ்க்கை வளர்ந்துரும். நீங்க உழவனுக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள், இந்த காணும் பொங்கல் அன்றைக்கு உழவர் திருநாள், இன்றைய தினம் நாங்க இன்னைக்கு உழவர்களை கொண்டாடுறோம், இன்னைக்கு கொண்டாட்டி நாளைக்கு விட்டுறியல. வருஷா வருஷம் உழவர்கள் தானே இந்தியாவில் தற்கொலை பண்ணக்கூடியதுல எண்ணிக்கை அதிகம். இதே உழவர்கள் தான் டெல்லியில் டெல்லியில வந்து விவசாய திருத்த சட்ட மசோதா, அந்த விவசாயிகளுக்கான திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து நின்றார்கள். யாரு கண்டுகிட்டா? அப்ப வருஷத்துல இந்த குறிப்பிட்ட ஒரு பதினேழாம் தேதி மட்டும், ஜனவரி பதினேழு மட்டும் உழவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போறது ஒரு உழவர்கள் திருநாளா? அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா தத்துவத்துக்கு விரோதம் என்ற காரணத்தினால்தான் முஸ்லிம்கள் இந்த பொங்கல் என்கிற திருநாளை அதை வந்து புறக்கணிக்கிறாங்க. அதை யாரும் கடைபிடிப்பது கிடையாது. இதை தாண்டி பல மக்கள் சமத்துவ பொங்கல் பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல, வேலை பார்க்கக்கூடிய அலுவலகங்கள்ல மக்கள்கிட்ட இதை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்க சமத்துவ பொங்கல், நம்மெல்லாம் தமிழர்கள், நம்மெல்லாம் அதை கொண்டாடணும். தத்துவ ரீதியாகவும் அறிவார்ந்த அர்த்தத்தின் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் சரி கிடையாது. சுதந்திர தினம் இது வரைக்கும் இன்னும் மாறல, மத வழிபாடம் மாறல. அதனால இன்ன வரைக்கும் முஸ்லீம்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுறாங்க. கொண்டாட்டம்னா இவன் நினைச்சுட்டான் சாக்லேட் கொடுத்தா கொண்டாட்டம், கொடியேற்றி சல்யூட் அடிச்சா கொண்டாட்டம். கொண்டாட்டங்கிறது நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறது கொண்டாட்டம். முஸ்லீம் பிளட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், முஸ்லீம் உடல் உறுப்பு தானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், முஸ்லீம் ஏதாவது ஒரு வகையில யாருக்காவது உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். எங்களுக்கு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே சுதந்திர தினம் மாதிரி தான். நாங்கள் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். முஸ்லீம் யாரும் மோசடி பண்றதில்லை, பெரும்பாலும் முஸ்லீம் யாரும் ஏமாத்தல, முஸ்லீம் யாரும் அரசு அத்திய அதிகாரியா உட்கார்ந்துகிட்டு லஞ்சம் வாங்கல, கையூட்டு வாங்கல, இது மாதிரியான கைமத்தனத்தை செய்யல. ஏன்? நாட்டை நாங்கள் அவ்வளவு அதிகமாக நேசிக்கிறோம்.
அப்ப இதுதான் தத்துவம் என்று மார்க்கம் நமக்கு முன்மொழிகிறது. எனவே இப்படி யாராவது உங்கள்ட்ட சொல்றாங்கன்னா அவங்க முரண்பட்டு இருக்கிறாங்க அல்லது நயவஞ்சக வேடம் இடுகிறார்கள் என்று அர்த்தம். மக்களை ஏமாத்துறாங்க. எம்மதமும் சம்மதம், ஒரு மதம் தான் சரி, மற்ற எல்லா மதமும் அது அவங்க பார்வைக்கு சரி, என் பார்வைக்கு அது சரி இல்லை. நான் அதை தடுக்கவும் மாட்டேன். சமீபத்தில் நியூயார்க் மாகாணத்தினுடைய அந்த மேயராக தேர்வு செய்யப்பட்ட மம்தானி என்ற ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து வரக்கூடாதுங்கிறதுக்கு பெரிய பெரிய அளவுல திட்டமிடல் செய்யப்பட்டது. நாட்டினுடைய அதிபராக இருந்த ட்ரம்ப் முதற்கொண்டு இறங்கி வேலை பார்த்தார். எந்த அளவிற்கு என்று கேட்டால், இவருக்கு விரோதமாக குடியரசு கட்சி சார்ந்த ஒரு நபர் வேட்பாளர் நிறுத்தப்படுகிறார். குடியரசு கட்சி மட்டுமில்லாமல் ஜனநாயக கட்சி, மம்தானிங்கிறவர் ஜன ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில இதுக்கு முன்னாடி வேட்பாளராக போன வாட்டி இருந்தார்ல, அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னா அவர் தனியா போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சு நான் தனித்து நிக்க போறேன், சுயேட்சை நிக்க போறேன்னாரு. ட்ரம்ப் யாருக்கு ஆதரவு தெரிஞ்சிருக்கணும்? தன்னுடைய குடியரசு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கணும். ஜனநாயக கட்சியிலிருந்து ஒருத்தர் வெளியே போனார்ல, நான் அவனுக்கு ஆதரவு கொடுக்கிறேன், மம்தானியை தோக்கணும் தோக்கடிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டார். கடைசியில் அல்லாஹ் கரியை பூசி விட்டுட்டான். மம்தானியை தூக்கி அல்லாஹ் உயர்த்தி, அல்லாஹ் நாடியவருக்கு தானே ஆட்சி கிடைக்கும், கிடைத்தது. அவர் வந்த உடனே முதலில் நிகழ்த்திய சொற்பொழிவு என்னன்னா, நான் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறார். நான் யாரு? முஸ்லீம். அது அந்த மக்களுக்கு தெரியாம இல்லை, தெரிஞ்சுதான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதை பகிரங்கமா சொல்றேன், நான் ஒரு முஸ்லீம், ஆனா ஒரு காலம் என் மதம் உங்களை நோவினைப்படுத்தாதுன்ட்டார். நான் மதத்தை கடைபிடிக்கிறது உனக்கு என்ன வராது, என்னடா இவன் மதத்தை கடைபிடிக்கிறான், நீ பிரச்சனை பயப்பட வேண்டியதே இல்லை. நான் என் மதத்தை கடைபிடிக்கிறேன், நீ உன் மதத்தை கடைபிடி. இதுதான் தத்துவம். தத்துவம்னு இப்படி இருக்கணும். இதே நேரத்தில் நம்ம நாடுகள்ல உள்ள அரசியல்வாதி நீங்க பார்க்கலாம், என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு நார்த்திக சிந்தனையில இருப்பாங்க. அன்னைக்கு ஓட்டு வாங்குற அன்னைக்கு கடவுளை வணங்குவாங்க. உன் தத்துவத்துக்கு விரோதமா இல்லையா, நீ செய்யக்கூடாது தானே, ஆனா செய்வாங்க. வேற என்ன தத்துவத்திலாம் இருக்கிறாங்க, அதுக்கு மாற்றமாக நடப்பாங்க. அப்ப இது நயவஞ்சகத்தனம். இஸ்லாம் இது போன்ற கயமத்தனத்தை, நயவஞ்சகத்தனத்தை ஒரு ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாத, அதை அங்கீகரிக்காது. நான் கொண்ட கொள்கை எனக்கு சரின்ற அடிப்படையில் நான் இப்படித்தான் பயணிப்பேன். ஆனால் உன் கொள்கையை நான் ஒரு நாளும் குறை சொல்லி அதை நாசப்படுத்தி கேவலப்படுத்தி அதை எதிர்த்து வெறுத்து, அப்படி அதான் பாசிச சிந்தனை. பாசிஸ்டுங்கிற அந்த சிந்தனை இருக்குத, நான் கொண்ட கொள்கை சரி, வேற எவன் கொள்கை இருக்கக்கூடாதுங்கிறது பாசிசம். நான் கொண்ட கொள்கை சரி, வேற எல்லாரும் அவன் விருப்பப்படி வாழ்ந்துட்டு போட்டோம், இது இஸ்லாம். எல்லா கொள்கையும் சரி, இது முட்டாத்தனம். இஸ்லாம் இதைத்தான் இப்படித்தான் நமக்கான தத்துவங்களை மொழிகிறது. எனவே பொங்கல் தினத்தை கொண்டாடக்கூடிய யாரையும் இங்க விமர்சனம் செய்வது இல்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரை அது மார்க்கம் சொன்ன நிலைப்பாடுகளுக்கு விரோதம். நாங்கள் கொண்டாடுபவர்களை தடுக்க மாட்டோம், விமர்சிக்க மாட்டோம், நாங்கள் கொண்டாட மாட்டோம் என்பதுதான் மாற இஸ்லாம் இந்த மக்களுக்கு, மனித குலத்திற்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தின் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.